குளிக்க வச்சுட்டேன். கொஞ்சம் தேங்காய், வரமிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதை மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும்போது துவரம்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு அதையும் அந்த இதோடவே அரைச்சிருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் மோர் குழம்புக்கு. கடுகு நீங்கள் போட்டுக்கோங்க, வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெண்டைக்காவை போட்டு நல்லா வணக்குங்க. வெண்டைக்காவை இந்த வளவளப்பு போயிடும் உங்களுக்கு. வணக்கும்போது நல்லா வணக்கிக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய எல்லா வீடியோவும் பார்த்து லைக் பண்ணுங்கள். மோர் குழம்புல ஒரு ட்ரிக் இருக்குது, அது என்னென்னு உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். என்னோடய சேனலை தள்ளி விடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் கடைசியாக ஒன்று சொல்லியிருப்பேன். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கெட்டியாகும் மோர் குழம்பு, இல்லாட்டி தண்ணியாட்டம் ஆயிரும். மஞ்சப்பொடி போட்டுக்குங்க, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் வேக காயில் உப்பு பிடிக்கணும்ல, அதனால் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா வணக்குங்க. வணக்கினதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற நான் சொன்னதெல்லாம் போட்டு கொஞ்சம் ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ஓரளவு அரைச்சி வச்சுருக்கிறத. வெண்டைக்காய் தான் போடணும்னு இல்லை, மோர் குழம்புக்கு சுண்டைக்காய் வத்தல் போடலாம், பூசணிக்காய் போடலாம், வெள்ளை பூசணி போடலாம். இன்றைக்கி நான் வெண்டைக்காய் மட்டும் போட்டு பண்ணுறேன். ஊற்றிடுங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இல்லை நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் மோரை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அந்த கொதி வரும்போது இறக்குங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து நம்ம பருப்பு போட்டிருக்கிறோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாகும். நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நீங்கள் அந்த மோரை ஊற்றிக்கலாம். மோரை ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் உங்களுக்கு. அதெல்லாமே கெட்டியாக இருக்கிறதெல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி கலங்கணும். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது என்ன செய்யணுன்னா நல்லா ஓரத்துலெல்லாம் கொதி வர்ற மாதிரி வரும். அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் என்ன ட்ரிக்குனா, மோர் குழம்பு வந்து நீங்கள் மூடி வைக்கக்கூடாது. ஆறுற வரைக்கும் நீங்கள் மூடியே வைக்கக்கூடாது. மூடி வைக்காமல் வைங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும். மூடி போட்டு மூடி வச்சிடாதீங்க, மறந்துடாதீங்க.